ஆ ஏய்
சாரே, நான் தான் முனியம்மா.
முனியம்மா மாரியம்மா மாதிரி நிக்கிறியம்மா, என்னம்மா இது வேஷம்?
உங்க வீடு வீடு மாதிரியா இருக்கு. அங்க பாரு சார் அந்த இடத்த.
ஏம்மா பேச்சுலர்ஸ் ரூம் பின்ன என்ன ஃபர்ஸ்ட் நைட் ரூம் மாதிரியா இருக்கும்? அட போம்மா. ஐயோ உன் அவதாரத்தை பார்த்துட்டு அங்க என் உப்புமாவை அடிபிடிக்க வச்சுட்டானே. இன்னைக்கும் சட்டி தீந்துருச்சா?
ஐயோ கருமம், இந்த இடம் எப்படி இருக்கு பாரு. எல்லாம் என் தலையெழுத்து.
ஆமா, உங்க பையனுக்கு வேலை கேட்டிருந்தீங்களே, என்ன படிச்சிருக்கான்?
என்ன? ஆ, அதே ஏதோ கம்ப்யூட்டர் படிச்சிருக்கான்.
ம், கம்ப்யூட்டர் ஜாவா எக்ஸல்லாம் தெரியுமா உனக்கு?
ம். ஓ, ஜாவா, புல்லட்டு, டிவிஎஸ் எக்ஸல் எல்லாம் ஓட்டுவான்.
ஓ ஐயோ, நான் சொன்னது அதை விடு, வேலை தானே, நான் வாங்கி தரேன். என்னை பத்தி தெரியும்ல, ராயல் ஃபேமிலி.
சார், உங்களுக்கே வேலை போயிடுச்சாமே.
அட பாவி, எல்லார்ட்டையும் சொல்லிட்டியாடா.
அடேய் உனக்கே இங்க கட்ட கோமணம் இல்லை, இதுல ஊர்ல இருக்கிறவனுக்கு வேட்டி சட்டை வேறயா? நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடியே வா.
டேய் நானும் வரேன்டா.
ஐயா கருமம்.
ஐயா வழி விட்டு நில்லுமா. வேண்டாம் வேண்டாம், நீ ஏன் ஆளுன்னு வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். நான் கிளம்புறேன், உப்புமா தீஞ்சு போச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு வா, சரியா?
உப்மாவா? போடா டேய், பிட்சா பிட்சா ஆர்டர் பண்ணிருக்கேன். உப்மா நான் திங்கிறதா?
என்ன சார் அந்த வேலையும் போயிடுச்சாமே?
உங்ககிட்டயே சொல்லிட்டானா?
ம்.
அது சரி.
ஊர்ல எங்க வீட்டுல ஒரு வயசான புருஷன் பொண்டாட்டி வாடகைக்கு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அழகான பொண்ணு, அவ பேரு கமலா. ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா பாவம் மாப்பிள்ள ஃபர்ஸ்ட் நைட்ல தூங்கிட்டான். வருத்தத்துல கண்ணீர் விட்டான். அடுத்த நாள் நான் அவ கண்ணுல பட்டேன். அதுக்கப்புறம் எங்க பெட்ரூம்ல ஒரு காதல் கதை.
டேய் டேய் சின்ன, உன் வயசுல நான் எங்க அப்பா அம்மா கையை பிடிச்சுதான் நடந்துட்டு இருந்தேன். நீ அப்பா அம்மா விளையாட்டே விளையாடிட்டியேடா.
எப்படி சார்?
எக்ஸலண்ட்.
அன்னைக்கு பௌர்ணமி ராத்திரி பொங்கி எழுந்துட்டு இருந்தது.
என்ன எதுடா?
அதுதான் சமுத்திரம் சார். நீங்க உட்காருங்க.
Sorry sorry.
வாச்ச புருஷன் சரியில்லைன்னு பொண்ணை நாங்களே வளர்த்துக்கிறோம்னு சொன்னாங்க அப்பா அம்மா.
ஓஹோ,
பக்கத்து வீட்டுல ஒய்ஃபை போட்டா நம்ம வீட்டு மொபைல் வேண்டான்னு சொல்லுமா? அந்த பௌர்ணமி இரவு வீட்டுல யாரும் இல்ல. சோன்னு மழை வேற பெஞ்சிட்டு இருந்தது. சில்லுன்னு காத்து, டப்புன்னு கரண்ட் போயிடுச்சு சார்.
ஆமா. எப்பா என்னடா உன் விளையாட்டை பாக்குறதுக்கு இந்த என்விரான்மெண்ட்ட entertainment டுக்காக காத்துட்டு இருக்குடா.
ஆ ஆ
டேய் ஜல் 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 ஜல்.
ஜல் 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 கொலுசு சத்தம். கதவு வேற தாழ்பால் போடல.
தாழ்பாலா போடலையா?
கதவை திறந்துகிட்டு வந்தா சார். பக்கத்துல வந்து நின்னா.
அதுக்கப்புறம்
கையின் நடுக்கத்துல இருந்தது, உதடுகள் துடிச்சிட்டு இருந்தது. எனக்கும் வேர்க்குது, அவளுக்கும் வேர்க்குது.
ஐயோ அப்பா, என்னது வேர்க்குதா?
ஈரமோ ஈரம்.
ஏய்
அப்படியே கட்டி பிடிச்சணும்னு நினைக்கிறதுக்குள்ள டக் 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 கதவை தட்டிட்டாங்க சார்.
ச்சே, யாரா அது?
Excuse me sir.
Hi sir, I am Venkatesh.
ah
இன்டர்வியூக்கு வர சொல்லியிருந்தீங்கல்ல?
ஏய், go I say, don't disturb us.
Ah
நீ போயிட்டு அப்புறம் உள்ள வா. இடியட்.
Okay sir.
நீ கண்டினியூ பண்ணிச்சுன்னா
சார், முதல்ல வேலை, அப்புறம் தான் entertainment.
very good. I love you Chinna. போய் அவனை வர சொல்லு.
ஆ,
Good morning sir.
Good morning. Sit.
Ah thank you.
Hmm hmm tell me about yourself.
ஆ
ஆ இல்லை, உன்னை பற்றி ஏதாவது சொல்லு.
நம்மளை பற்றி நம்மளே சொன்னால் எப்படி சார்? மற்றவங்க சொன்னால் தானே சார் நல்லா இருக்கும்.
மற்றவங்கன்னா யாரு? பட்டிமன்ற புகழ் பாப்பையா வந்து சொல்லுவாரா? அட நீயே சொல்லு.
Sir, I'm Venkatesh from Urapakkam.
Ah
My qualification is P H D sir.
Ah பிஹெச்டியா?
Hmm yes sir. பிஹெச்டினா primary, high school, diploma.
ம்
Actually I'm a diploma in civil sir.
தூ, அவ்வளோதானா? டிப்ளமோ ஹோல்டர்னு சொல்ல வேண்டியதானே?
Sorry sir.
சும்மா பில்டப் பண்ணிட்டு. ஆ அதை கொடு. ரொம்ப ஓவரா பில்டப் தர. ம் ம் குட் குட். ஓகே. ம் ப்ரொஃபைல் நல்லா இருக்கு. மோரோவர் நம்ம சின்னசாமி உனக்காக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, அதனால எடுத்துக்கிறேன்.
Hmm
Okay.
thank you sir.
ம் go.
Thank you very much.
என்னடா ஆச்சு?
Don.
Congrats மச்சான்.
Thank you.
எல்லாரையும் இன்ட்ரோடியூஸ் பண்றவா. டேய் மோனேஷ், வெங்கடேஷ்டா, இப்பதான் ஜாயின் பண்ணான்.
Okay.
Ah,
Hi sir, I'm Venkatesh. Nice to meet you. Okay.
அவர் அவ்வளோதான். வா, ஒன் வேர்டு. மச்சான், இவகிட்ட கொஞ்சம் உஷாராரு. இவ தான் அப்லோட் அனிதா. நீ தும்முனா கூட ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணிடுவா. ஆ அ, அனி, இவர் வெங்கடேஷ், நியூ ஜாயினி.
எஸ். ஓ அப்படியா?
Hi.
Hi, I am Anitha.
Hello.
Nice to meet you.
Ah same here.
One minute, can I take a selfie please?
ah Ah, ஆ.
Ah
தள்ளி போடா. <laughs> Smile please. ஏய், thank you.
முடிஞ்சா உட்காருங்க சார்.
முடிஞ்சது.
அ, வெங்கடேஷ் சார், இவரு.
ம் of course I know.
Ah
Welcome bro. உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். சின்னா, இப்ப என்னாச்சு தெரியுமா?
ஆ இல்லையே.
நான் லிஃப்ட்டுக்குள்ள வந்தேன், டோரை சாத்துனேன்.
ஆ,
லிஃப்ட் லிஃப்டே ஆகல. ஏன்னு சொல்லு?
எதுக்கு?
பட்டனை பிரஸ் பண்ணா தானே லிஃப்ட் போகும்.
சிரிடா, சிரி, சிரிடா.
சிரிச்சிட்டாப்பா. நல்லது நல்லது, சூப்பர் சூப்பர். வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வா வா வா.
எல்லாரும் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அவன் டிஜே ரமேஷ் கேவலமா ஜோக் அடிப்பான். நாம சிரிக்கணும். இல்லைன்னா ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் சம்பளத்துல கை வச்சிருவான். அ, அ.
சிரிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் பத்தாது, வேலையும் ஒழுங்கா பாருங்க.
பாருடா, அப்லோட் அனிதா அப்லோட் பண்ணிட்டான். இனிமே அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. வா.